கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த சின்ன செய்தியின் வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். அருமையானவர்களே, இந்த நாள் சிந்தனைக்கு தலைப்பு திடன் கொண்ட யோய்தா. இந்த ராஜாவாகிய யோய்தா என்ன செய்கிறார் என்பதை அலசி ஆராயும் போது 2 நாளாகமம் 23வது அதிகாரம் 3வது வசனம், அந்த சபையார் எல்லாரும் தேவனுடைய ஆலயத்தில் ராஜாவோடே உடன்படிக்கை செய்தார்கள். யோய்தா அவர்களை நோக்கி, இதோ கர்த்தர் தாவீதின் குமாரரை குறித்து சொன்னபடியே ராஜாவின் குமாரன் ராஜாவாக வேண்டும். அருமையானவர்களே, அந்த சபையார் எல்லாரும் தேவனுடைய ஆலயத்தில் ராஜாவோடே உடன்படிக்கை செய்தார்கள். ஆம், நாம் செல்லுகிறதான திருச்சபைகளில் சென்று உடன்படிக்கை செய்கிறோம். யாரோடு? தேவனாகிய கர்த்தரோடு நாம் உடன்படிக்கை செய்கிறோம். ஆண்டவரே, நான் இந்த காரியங்களை செய்வேன், இந்த காரியங்களை எனக்கு செய்ய மாட்டேன் அப்பா, நீர் எங்களை மன்னித்து எனக்கு உதவுங்கப்பா என்று சொல்லி உடன்படிக்கை செய்யும் போது தாவீதுக்கு இரங்கின தேவன் யோய்தாவோடே இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவ்விதமாகவே நாமும் ஆண்டவரோடே என்னென்ன உடன்படிக்கை செய்தோம் என்பதை மறவாமல் அதை நாம் என்ன பண்ணுவோம், அதை நிறைவேற்ற பாடுபடுகிறவர்களாக வாழ வேண்டும். அவ்விதமாக வாழும்போது கர்த்தர் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். சந்தேகமே இல்லை அருமையானவர்களே. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.